Farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு மூன்றாம் ஈத்து ஹெச்எஃப் மாட்டோட விற்பனை பதிவு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா மூன்றாம் ஈத்து மாடு, நல்ல சுழிசத்தம் கொண்ட மாடு அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்கார தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. மாடு வந்து 9 மாத சினையாக இருக்கிறதாவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு 15 நாள்லேருந்து 18 நாள் வரைக்கும் டைம் இருக்கிறதா சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல கலரில் இருக்கக்கூடிய மாடு, பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்குது. நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து நல்ல உடம்பு கனத்தில் வந்து இருக்குது. இரண்டாம் ஈத்துக்கெலாம் வந்து பார்த்தோம்னா இந்த மாடு 17லேருந்து 18 லிட்டர் கறவை கொடுத்ததாகவும் இந்த மூன்றாம் ஈத்துக்கும் வந்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு மடி எடுத்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், மேய்ச்சல் முறையாக வளர்க்கப்பட்ட மாடு தான், எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய ஒரு மாடு தான். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணைக்க தேவையில்லை. பாருங்கள், பெண்கள் தான் வந்து பார்த்தோம்னா பிடிச்சிட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்கார தரப்புலேருந்து வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடு அப்படின்னே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். அதனால் பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையுமே வந்து இருக்காது. ஒரு பியூர் ஹெச்எஃப் மாடு வந்து கறக்கிற பாலை விட வில்லில் ரேட்டை விட வந்து பார்த்தோம்னா இதில் வந்து ரேட்டும் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். அதே மாதிரி கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா ஒரு 17லேருந்து ஒரு 18 லிட்டர் வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக கறந்துரும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில இருந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 69,000 சொல்கிறாங்க. 69,000 அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, ரொம்பவும் அனுசரித்து தான் தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு பிடிச்சிருக்கவங்க டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா நல்ல உடசலான மாடு, நல்ல எலும்பு சத்து கொண்ட மாடு. ஸோ கறவை திறனில் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்காரர் தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. தண்ணி தீவனத்துக்கு வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எதை போட்டாலும் சாப்பிட்டுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய கறவை திறன் வந்து பார்த்தோம்னா 17-18 லிட்டர் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். மாடு வந்து கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு 15 நாளில் இருந்து ஒரு 18 நாள் வரைக்கும் டைம் இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 69,000 சொல்கிறாங்க. அதுவும் வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. இது போன்ற உங்களோட மாடுகளும் வந்து பார்த்தோன்னா விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் Lakshmi Farms YouTube சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.